Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நம்முடைய Sindinga9.com online ஷாப்ல ஏராளமான பூஜை பொருட்கள், திவ்ய பொருட்கள் இதெல்லாம் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கே தெரியும். குறிப்பா இந்த பச்சை குங்குமம் மற்றும் பிங்க் கலர் குங்குமம் இது வந்து நிறைய பேர் விரும்பி வாங்கக்கூடிய ஒரு திவ்ய பொருளாக இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இதுல இந்த பிங்க் கலர் குங்குமம் இது வந்து நான் வந்து குறிப்பா எதற்காக வைப்பேன் அப்படின்னா, என்னுடைய வேண்டுதல் ஏதாவது சீக்கிரமா நடக்கணும், அதாவது ஒரு 3 மாசம் 6 மாசம் அந்த டைம்குள்ள நடக்கணும் அப்படின்னா இந்த பிங்க் கலர் குங்குமம் அப்படின்றத நான் ரெகுலரா பயன்படுத்துவேன். அதாவது ஒரு குறிப்பிட்ட நாள்ல அந்த பிங்க் கலர் குங்குமத்தை வைக்கிறதுக்கு தொடங்குவேன். அதுல இருந்து தொடர்ந்து வச்சுட்டே வருவேன். அந்த விஷயம் நல்லபடியா முடிஞ்சது அப்படின்னு சொன்னா நான் எந்த சுவாமிக்கு வேண்டிக்கிட்டனோ அந்த சுவாமிக்கு போயிட்டு என்னால முடிஞ்ச திவ்ய பொருளை வாங்கி கொடுத்துட்டு ஒரு அர்ச்சனையோ அபிஷேகமோ கண் குளிர பார்த்துட்டு வந்துடுவேன். இந்த பிங்க் கலர் குங்குமம் இப்போ நம்முடைய Sindinga9.com online ஷாப்ல நல்ல நான் எதிர்பார்த்த ஒரு நிறத்துல இப்போ வந்திருக்கு. அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்றவங்க வாங்கிக்கிங்க. பச்சை நிற குங்குமம் அப்படிங்கிறது எனக்கு எப்போதுமே ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு குங்குமம். இது வந்து நான் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பச்சை நிற குங்குமத்துக்கான காணொலிகள்லாம் கொடுத்துருக்கேன். நிறைய காணொலிகள் அது தொடர்பாக கொடுத்துருக்கேன். இந்த பச்சை நிற குங்குமம் அப்படிங்கிறது நம்முடைய ஆற்றல்களை நம்மிடம் தக்க வைக்கக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கு. நல்ல ஒரு பாசிட்டிவ் அதிர்வலை, நமக்குள்ள எப்பொழுதுமே ஒரு இறைய ஆற்றல், நமக்குள்ள எல்லாமே முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை தரக்கூடிய ஒரு குங்குமம் அப்படின்னா இந்த பச்சை மற்றும் பிங்க் கலர் குங்குமத்துக்கு நான் சொல்லுவேன். பிங்க் கலர் குங்குமம் உங்களுக்கு ஒரு வேலை நடக்கணும்னா, அது சக்சஸ் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச, அதாவது உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு இந்த குங்குமத்தை தொடர்ந்து வச்சுட்டே வாங்க. மாதவிடாய் காலத்திலும் தொடர்ந்து வச்சுட்டே வாங்க. கண்டிப்பா அந்த விஷயம் வெற்றியாகும். இப்ப ஏன் இந்த பதிவு உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, நான் வந்து இப்படி இருந்தா நல்லா இருக்கும் இந்த குங்குமம் அப்படின்னு நான் வந்து மனசுல நினைச்சிருப்பேன் இல்லையா, அப்படி இந்த குங்குமம் இந்த தடவை அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு முறையும் நாம செய்யும் பொழுது கொஞ்சம் அந்த கலர் அப்படிங்கிறது கொஞ்சம் லைட்டா அப்படிலாம் வரும். ஆனா இந்த முறை வந்து ரொம்ப பர்ஃபெக்டா அழகா வந்திருக்கு நிறம். வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. நம்மளுடைய ஆன்லைன் ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். லிங்க் அந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். இதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலும் உங்களுக்கு அந்த பச்சை நிற குங்குமம், பிங்க் நிற குங்குமம் உங்களுக்கு அனுப்பிடுவேன். இப்போ எல்லாருமே யோசிக்கலாம், கலர் கலராக குங்குமம் வச்சா எல்லாமே சரியாயிடுமா? கண்டிப்பாக சரியாகுங்க, கண்டிப்பாக சரியாகும். அந்த மாதிரி சரியாகும் அப்படின்றதுனால தான் இன்னைக்கும் குபேரர் ஆலயத்துல பச்சை நிற குங்குமம் பிரசாதமா தராங்க. பச்சை அம்மன் கோவில்ல பச்சை நிற குங்குமம் தான் பிரதானம்.
காமாக்கியா கோவில்ல உதிரம் தான் குங்குமம். இப்படி இந்த குங்குமம் அப்படிங்கிறது இந்த அடர் சிகப்பு நிறம், வெளிர் சிகப்பு நிறம், இதை கடந்து இந்த பச்சை நிறம், பிங்க் நிறம் மற்றும் ஆஞ்சநேயருக்கு உகந்த செந்தூரம், இது எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில நம்முடைய ஆற்றல்களை தக்க வைக்கக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கு. அதனாலதான் இந்த நிற குங்குமம்லாம் வந்து இப்பவும் கோயில்கள்ல நமக்கு பிரசாதமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக உங்களுக்கு இந்த சிந்தூரம், பச்சை நிற குங்குமம், பிங்க் நிற குங்குமம், இது மூணுமே உடனடியா வாங்கிடுங்க. இதை நீங்க எப்படி வைக்கணும் அப்படின்றத அடுத்தடுத்த காணொளிகள் உங்களை தேடி வரப்போகுது. காணொலியை பார்த்து நீங்க வாங்கணும் அப்படின்னும் போது ஒருவேளை அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடலாம். அதனால இந்த வீடியோ பார்த்த உடனேயே உங்களுடைய ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிடுங்க. சரிங்களா? மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.